ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பாசுமதி அரிசியை வச்சு ஒரு வெஜ்ஜு பிரியாணி பண்ணிடலாம் வாங்க. எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நான் வந்து இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து அரை கிலோ அரிசி வரும் கணக்கு. ஒரு டம்ளர் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம், ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் கிட்ட நல்லா ஊற வச்சிடலாம். நீங்கள் சாதா பச்சரிசியில் செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ நம்ம கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு. ஒரு மூணு மூணு தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சாச்சு. எப்போவுமே வந்து ஊறின பிறகு கழுவாதீங்க, முதல்லயே கழுவி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து பாசுமதி அரிசி வந்து உடையாது. இதை நம்ம அப்படியே வடிகட்டி அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ தேவையான ஐட்டம்லாம் பார்த்துடலாம். நான் வந்து அரை கிலோ அரிசின்றதுனால வந்து சின்ன சின்னதாக வந்து ஒரு நாலு வெங்காயம், அதாவது ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு தக்காளி, ஒரு ரெண்டு தக்காளி, பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை இது வந்து எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. அடுத்து மீல் மேக்கர் போட்டு செய்ய போகிறேங்க. மீல் மேக்கர் வந்து ஊற வச்சு ரெண்டாக கட் பண்ணிட்டேன். நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, அதனால் நான் வந்து நல்லா ஊ பாருங்கள், ஊறி இருக்குது பாருங்கள். ஊறி கட் பண்ணி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு மூணு வகையான காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு மூணுமே வந்து நல்லா முதல்ல சுத்தமாக கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. இதே ஹாட் பேக்கில் வந்து பச்சை பட்டாணி ஊற வச்சுருக்கேங்க. நான் வந்து பச்சை பட்டாணி முதல்ல ஊற வைக்கல, சுடுதண்ணில் ஊறுது. சுடுதண்ணி வச்சுட்டு பச்சை பட்டாணியை போட்டுட்டு சுடுதண்ணி ஊற்றி இந்த மாதிரி வந்து ஹாட் பேக்கில் வந்து மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிட்டோம்னா போதும். நம்மளுக்கு நல்லா வந்து நான் இப்போ ஊற வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது. செய்யறதுக்குள்ளே இன்னொரு பத்து நிமிஷம் எப்படியா இருந்தாலும் ஊறிடும். இப்போ இதை வந்து நம்ம நம்ம அழகாக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பச்சை பட்டாணி ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், ரெண்டும் சம அளவாக போட்டு. இப்போ தேவையான அளவு அப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சிடலாங்க. வாங்க, குக்கர் உதிரியாக வரா மாதிரி குக்கர்லேயே வந்து டம் ஸ்டைலில் செய்யலாம். இப்போ அரை கிலோவுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பிரிஞ்சி இலை போட்டு பட்டை சோம்புலாம் போட்டுக்கலாம். இது கருகாமல் பார்த்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவு வெங்காயம் கணக்கு வச்சுக்கோங்க அரை கிலோவுக்கு. இது நல்லா வதங்கட்டங்க.
நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும். நான் குக்கர்லேயே டம் ஸ்டைலில் வந்து செய்ய போகிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு நான் இந்த மாதிரி வந்து ஒரு நாலு சிரட்டை எடுத்துக்கிறேன். நாலு சட்டையை சிரட்டையை வந்து கடைசியில் நான் நெருப்பு எப்படி வந்து கேஸ் ஸ்டவ்லேயே வந்து உருவாக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி வேண்டாத சட்டி ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் சாம்பிராணி போடுறதுக்குன்னே வந்து ஒரு அலுமினியம் சட்டி அதுக்குன்னே ஒதுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி பிரியாணி செய்கிறதா இருந்தாலும் நான் அதுக்கு வந்து டம்முக்காக வந்து இதில் யூஸ் பண்ணிப்பேன். கங்குக்கு பதில் நான் இந்த மாதிரி கொட்டாங்குச்சை வந்து கேஸ் ஸ்டவ்லேயே எரிய போட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சோம்னா நம்மளுக்கு கங்கு கிடச்சிரும். நான் நெருப்பான பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இது எந்த நேரத்தில் வந்து நம்ம எரிய போடணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரிஞ்சிலாம் தாளிச்சிட்டு தண்ணி ஊற்றி அது கொதிக்கிற ஸ்டேஜில் தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து தான் எரிய போடணும். இல்லைன்னா சீக்கிரம் வந்து இது ஆறிடும். இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு குழம்பு கரண்டி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த அளவுக்கு நம்ம போட்டால் தான் கல்யாண வீட்டில் செய்கிற அதே டேஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து வீட்டிலேயே வந்து நம்ம செய்து செய்யலாம். அந்த டேஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். மெயினாக வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணுங்க. நத்த நத்தையாக இருக்கக்கூடாது, நல்லா ப்ரௌனாக வதங்கணும். அதுதான் ஃப்ளேவர் கொடுக்கும் பிரியாணிக்கு, வெஜ்ஜு பிரியாணிக்கு. நீங்கள் சிக்கன் பிரியாணி செஞ்சாலும் இதே மெத்தட் தான். பாருங்கள், நல்லா வந்து வெங்காயம் வதங்கி வந்துருச்சு ப்ரௌனாக. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போடணும். தக்காளி பச்சை மிளகா இப்போ போடக்கூடாது. அப்போ தான் வந்து இஞ்சி பூண்டு வாசனை வந்து நல்லா கமகமன்னு இருக்கும். தீயை வந்து குறைச்சி வச்சுருங்க இந்த டைமில். தீயை நல்லா வந்து குறைச்சி வச்சு வதக்கும்போது நம்மளுக்கு அடி பிடிக்காது. இஞ்சி பூண்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் வந்து கார மிளகாத்தூள் கலர் கொடுக்கும், அதனால் நான் வந்து எண்ணெயிலே போட்டுடணும். இந்த ஒரு டீஸ்பூன் அளவு, அரை கிலோன்றதுனால இந்த கரண்டியில் வந்து ஒரு பத்து கிராம் அளவு பிடிக்கும். ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேன். தேவைப்பட்டால் வந்து நம்ம கொஞ்சம் கூட கூட போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் காரமாக வேணும்னா. தனி மல்லி அதையும் இதிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தனியாத்தூள் அதுவும் அதுவும் வந்து சம அளவு போட்டுட்டு இப்போ பச்சை மிளகாவையும் தக்காளியும் இதிலே போட்டுருங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். ஃப்ளேம் வந்து கம்மியிலே தாங்க இருக்கணும், ஹை பண்ணக்கூடாது இந்த டைமில். இஞ்சி பூண்டு போட்ட பிறகு தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சிடணும். இந்த அரை கிலோ சாதத்துக்கு ஏற்ற உப்பை வந்து இதிலே போட்டுடலாம். அப்போ தான் வந்து சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், அடி பிடிக்காமல் வதங்குது பார்த்தீங்களா? ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக கம்மியில் தான் இருக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்ச அதே ஜாரில் அந்த புதினாவையும் கொத்தமல்லியும் வந்து ஒரு ஒரு கொத்து போட்டு ஒரு திருகு திருகிடுங்க. முழுசு முழுசாக போட்டோம்னா எடுத்து எடுத்து கீழே போடுவாங்க. அது அதோடு சேரும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து சமைக்கும்போது ஸ்பாட்டில் அரைக்கணுங்க. அரைச்சிலாம் அப்படியே வச்சிங்கன்னா கருப்பாக நிறம் மாறிடும். அதனால் உடனே அரைச்சி உடனே போடுற மாதிரி பார்த்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து துருவுனா போதும்.
இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய கூட நம்ம புதினா இந்த மாதிரி ஸ்டைலில் போடலாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து பச்சை பட்டாணியை போட்டுடலாம். நான் ஒரு நூறு கிராம் அளவு போடுறேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது வந்து வீட்டிலேயே அரைச்ச பிரியாணி மசாலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேன். நீங்கள் வீட் அந்த மசாலா இல்லைன்னா நீங்கள் வந்து கடையில் வாங்கின மசாலாவை ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. தேவைப்பட்டால் போட்டுங்க, இல்லைன்னா போடாமல் கூட செய்யலாம். இது கல்யாண வீட்டு ஸ்டைலில் உரங்க. அந்த மாதிரி போட்டோம்னா இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெஜிடபிள் போட்டுடலாம். காய் வந்து நம்ம இஷ்டம்தாங்க. நிறைய காய் போட்டோம்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கொஞ்சமாக போடாமல் வெஜிடபிள் நிறைய போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஃப்ளேம் ஹை பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம நெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றினாலும் திகட்டும், அதனால் ஒரு டீஸ்பூன் போதும். உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா கூட கூட ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த டம்ளரில் வந்து நம்ம வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்தோம். இப்போ வந்து மூன்றரை டம்ளர் எடுத்து தண்ணி ஊற்றிடலாம். இதில் இப்போ தண்ணி அளந்து ஊற்றிடலாங்க. இதுக்கு வந்து லெமன், தயிர் எதுவுமே போட தேவையில்லை. ஒன்று, ரெண்டு, மூணு. நான் வந்து ஒரு மூன்றரை டம்ளர் ஊற்றுறேங்க. கொஞ்சம் ஜூஸியாகவே இருக்கும், மாரடைக்கிற மாதிரி இல்லாமல். நீங்கள் ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா அரை டம்ளர் தண்ணி கந்து கம்மி பண்ணிவிடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நான் இதில் தான் டம் போட போகிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து கொட்டாங்குச்சி வந்து எரிய போடணும். நான் வந்து கொட்டாங்குச்சி எப்படி எரிய போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி தீ பிடிச்சிக்கிச்சுன்னா போதும். நம்ம இந்த ஒன்று எரிய போட்டு அது உள்ளே வச்சிட்டோம்னா தானாக வந்து எல்லாமே கங்காயிடும் ஒரு பத்து நிமிஷத்தில். நான் நெருப்பான பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இப்படி தண்ணிலாம் ஊற்றி கடைசி ஸ்டேஜில் தாங்க வந்து மீல் மேக்கர் போடணும். முதல்ல வந்து எண்ணெயில் போட்டிங்கன்னா மொத்த எண்ணெயும் மசாலாவும் அந்த மீல் மேக்கர் உறிஞ்சிக்கும். அதனால் கடைசியில் தான் போடணும். இப்போ தட்டு போட்டு மூடிடுங்க.
பாருங்கள், நல்லா தீ பிடிச்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து அப்படியே மெதுவாக வந்து இப்படி எடுக்கணும். இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணுங்க. மெதுவாக, கேஸ் பக்கத்துலன்றதுனால சேஃப்டி முக்கியம். முத நீங்கள் வெளியே வச்சு கூட வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பேப்பர் கூட போட்டு கூட நீங்கள் எரிய போடலாம். நான் இந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்வேன். கேர்ஃபுல்லாக செய்கிற மாதிரினா நீங்கள் இந்த விஷ் இந்த விஷயம் வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து வெளியே வச்சே எரிய போடுங்க. இப்போ நான் இதை தூக்கிட்டு போய் வெளியே வச்சுருவேன். இப்போ நெருப்பு இப்போ நெருப்பு எரிஞ்சிட்ருக்கட்டும். அது பாட்டுன்னு நெருப்பு நெருப்பு ஆன பிறகு காட்டுறேன். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிக்க போகுது. காய் வேகிறதுக்கு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே கொதிக்க விடுங்க. இப்போ இந்த அஞ்சு நிமிஷம் கேப்பில் அந்த அரிசியை வந்து ஒரு வடியில் நல்லா வடிகட்டிக்கங்க. நல்லா வடிட்டோம். தண்ணி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ வந்து அரிசி எடுத்து இதில் போட்டுடலாம். முதல்ல நீங்கள் கரெக்டான டைமில் வந்து அரிசியை முதலே வடிகட்டி வச்சுக்கணும். அந்த டைமில் போய் அரிசியை வடி வடிகட்டக்கூடாது. இதுக்கு டைமிங் ரொம்ப முக்கியம். உப்பு கரெக்டாக இருக்கா பாருங்கள். இல்லைன்னா தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுக்குங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அரை கிலோ அரிசி அளவுக்கு உப்பு போட்டேங்க. இந்த வெஜிடபிளுக்கு இந்த ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுடுறேன் கணக்குக்கு. அதுக்கு போட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டான அளவுக்கு வந்துடும். நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. அதுக்குள்ளே கங்கு ரெடி ஆயிடுச்சான்னு போய் பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொழுந்து விட்டு எரிஞ்சிட்ருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் அரிசியும் கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். நெருப்பும் நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் கிடச்சிரும். டைமிங் ரொம்ப முக்கியம். இப்போ அரிசி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிடுங்க. மூணு முறை கிண்டினா போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து கிண்டாதீங்க. அவ்வளோதான். இன்னொரு சுட்டு கிண்டி விட்டுடலாம். அடுத்த முறை டம் போட வேண்டியதாக இருக்கும். கரெக்டாக ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக கம்மியிலே வச்சுருங்க. இப்போது இப்போது நெருப்பு போகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம வந்து கரெக்டாக நெருப்பு போடணும். பாருங்கள், இதுக்கு மேலே கரண்டி போடக்கூடாது. இப்போ இது மேலே தட்டு வச்சுட்டு இப்போ நெருப்பை போட்டுடலாம். நெருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து நெருப்பை மேலே போட்டாச்சுங்க. இப்போ அதுக்குன்னே நான் வந்து ஒரு இரும்பு கல் வச்சுருக்கேன். அதை மேலே வச்சிடலாம். கேஸ் வந்து எரியக்கூடாது. டம் போட்ட அடுத்த செகண்டே வந்து நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான்.
இதுதாங்க கல்யாண வீட்டில் போடுற மெத்தடு. அவங்க வந்து நெருப்பு கட்டை நெருப்பு போடுவாங்க. நம்ம வீட்டில் கட்டை நெருப்பு இருக்காது, சிரட்டையில் போட்டுக்கலாம் கொட்டாங்குச்சி நெருப்பு. இதில் வந்து கரெக்டாக வந்து இருபது நிமிஷம் கணக்கு வச்சுங்க. இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிடலாம். அதே மாதிரி கொட்டாங்குச்சி நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ்வில் எரிய போடுறதா இருந்தால் ரொம்ப பாதுகாப்பாக எரிய போடணும். பக்கத்தில் எந்த விதமான கறி துணியோ எளிதில் தீ பிடிக்கிற பொருள் எந்த பொருளுமே இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப கவனமாக செய்யணும். இல்லைன்னா நீங்கள் வெளியே வச்சே வந்து பற்ற வச்சுட்டு நெருப்பு ரெடி பண்ண முடிஞ்சால் பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து மூடி போட்டு சிம்மில் வச்சு இருபது நிமிஷம் கழித்து இறக்கிடுங்க, அப்போவும் செய்யலாம். நான் வந்து கல்யாண வீட்டில் செய்கிற அதே ஸ்டைலில் நான் செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் செய்து காமிச்சிருக்கிறேன். நீங்கள் சின்ன பிள்ளைங்க கவனமாக செய்யுங்க. இப்போ இருபது நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து டம் உடச்சி பார்த்துடலாம். இரு இரும்பு கல் எடுக்கும்போது ரொம்ப சூடாக இருக்குங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க, துணி வச்சு எடுங்க. நீங்கள் ஏதாச்சும் செங்கல் எதுனா இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம் வெயிட்டுக்காக. அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? பயங்கரமாக இருக்குது பாருங்கள். கல்யாண வீட்டில் இருக்கிற அதே கலரில் அதே உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? அதே ஸ்டைலில் கொஞ்சம் எஃபெக்ட் போடணும். அந்த டம் போடுறது ஸ்டேஜில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். அருமையாக வந்திருக்கு, பல பல பலன்னு இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து புதினா மல்லி தூவி விட்டுடலாம். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. இனிமேல் கல்யாண வீட்டில் இருக்கிற அதே ஸ்டைலில் வந்து நம்ம வீட்டிலையே செய்யலாம், ஈஸியான முறையில். ரொம்ப கவனமாக மட்டும் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.